Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு பேஸுங்க. ஹைவே ரோடு மாதிரியே வந்து நல்ல அகலமான ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்குறோங்க. கிட்டத்தட்ட இந்த 2 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 700 அடி வந்து ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான தென்னந்தோப்பு தான் பார்க்குறோம். வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எப்பவுமே வந்து குறையாகாதுங்க. பக்கத்தில் வந்து ஒரு ஓடை ஒன்று போகிறதுனால தண்ணியில் வந்து எப்பவுமே குறைய இருக்காதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்க்குறோம். கிணறு மேலாலே இருக்குது. ப்ளஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ஒரு போரும் வந்து செப்பரேட்டாக காட்டுக்குள்ளேயே வந்துருங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 நண்பர்களோட பிரித்து வாங்கி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரோடு பேஸ் ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு அடுத்து வந்து ஆனைமலைங்க. ஆனைமலைக்கு பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி, கிழக்கு வடக்கு சரிவான பூமிங்க. ப்ளஸ் வந்து ஜலமொழிய கிணறு வந்துடும். ஜலமொழியை வந்து ஓடையும் போகிறதுனால நல்ல வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகுங்க. நிறைய பேர் வாஸ்துக்கு எதிர்பார்ப்பீங்க, அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது வந்து 2 ஏக்கர் கரெக்டாக வந்து டாக்குமெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் தான் இருக்குது. இல்லை ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கர் ரெண்டு நண்பர்கள் இருக்கீங்க, ஆளுக்கு ஒரு ஏக்கர் பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் இருக்கோ அந்த ரேட் வந்து நம்ம சேல் பண்ணி தர சொல்லியிருக்காருங்க. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா லேண்ட் ஓனர் வந்து 80 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரமோ வாங்கி தரோமுங்க. மார்க்கெட் ஏரியாவில் வந்து இதான் போயிட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் பக்கத்தில் தான் சேல் ஆயிருக்கு. அதனால் வந்து 80 ரூபா கேட்குறாரு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி பொறுத்த வரைக்கும் தென்னந்தோப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் பின்னும் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப ஏற்ற ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரோடு பேசும். ப்ளஸ் ஒரு சின்ன செட்டுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்தால் ஆட்கள் தங்குற மாதிரி ஒரு சின்ன செட்டும் வந்து இந்த பூமிக்குள்ளேயே வந்துருங்க. எல்லாமே வந்து நாட்டு மரம் தான். நல்லா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா ஒரு 6 மாதங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நல்ல காப்பில் நல்ல ஒரு வருமானத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மாறிடுங்க. இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே நீங்கள் வாழை அதை போடுற மாதிரி இருந்தாலும் ஊடுபயிராக வந்து போட்டு எடுத்துகிட்டு இருக்கலாம். நல்ல ரோடு பேஸு, நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 1.5 கோடி ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அது வந்து பஸ் ரூட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, பாருங்கள், கால் பண்ணுங்கள்.